ஓகே, நாம இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி தான் பார்க்க போகிறோம். மாலத்தீவு கொண்டு வந்த புகையிலை தடை சட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஏன் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான டாப்பிக்காகவும் முக்கியமான பேசு பொருளாகவும் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற நாடுகள் கொண்டு வந்த புகையிலை தடை சட்டத்துக்கும் மாலத்தீவு அரசாங்கம் கொண்டு வந்த புகையிலை தடை சட்டத்திற்கும் ஒரு வித்தியாசம், வேறுபாடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியாவிலையும் வந்து பார்த்தீங்கன்னா புகையிலை தடை சட்டம் இருக்குது. ஓகேவா? 2003 கொண்டு வந்தாங்க. பட் அதில் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா 18 வயதுக்கு உட்பட்டவர்கள் தான் என்ன பண்ண முடியாது, புகையிலையே அணுக முடியாது. அப்போ 18 வயது ஒரு நாள் ஆனதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணலாம், புகையிலை போய் அணுகலாம், சட்ட ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா அணுகலாம். ஆனால் மாலத்தீவு கொண்டு வந்த புகையிலை தடை சட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தலைமுறை, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா புகையிலை இல்லா ஒரு தலைமுறையை உருவாக்குவதற்கான சட்டம், அதாவது Generational Ban அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அவங்களுடைய சட்டத்தில் குறிப்பிடுறாங்க. அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா 2007 ஜனவரி 1க்கு அப்புறம் பிறந்த யாருமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே புகையிலையை அணுக முடியாது, அது சட்டத்திற்கு விரோதமானது, சட்டப்படி குற்றமானது அப்படின்னு சொல்லிட்டு மாலத்தீவு அரசாங்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அறிவிக்குது. அப்போ பாருங்க, 2007 ஜனவரி 1க்கு அப்புறம் பிறந்த யாருமே அந்த நாட்டில் என்ன பண்ண முடியாது, புகையிலையே அணுக முடியாது. அப்போ அங்கே ஒரு புகையிலையே அணுக முடியாத ஒரு தலைமுறையை உருவாக்குறாங்க. அப்போ அவங்களுடைய சட்டத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா Generational Ban அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடுறாங்க. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி சட்டம் இருக்கு. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன பண்ணலாம், 18 வயசு ஒரு நாள் ஆனதுக்கு அப்புறம் அவன் சட்ட ரீதியாக போய் என்ன பண்ணலாம், புகையிலேயே அணுகலாம். அப்போ புரியுதுங்களா, மற்ற நாடுகள் கொண்டு வந்த சட்டத்துக்கும் மாலத்தீவு கொண்டு வந்த சட்டத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே Generational Ban, அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தலைமுறையை, அடுத்த தலைமுறையை வந்து புகையிலை இல்லா ஒரு தலைமுறையை உருவாக்க போறாங்க அப்படின்றத அவங்க அதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு நிர்ணயம் வச்சிருக்காங்க, 2007 அப்படின்ற ஒரு ஆண்டை வந்து குறிப்பிடுறாங்க. நம்ம பொறுத்த வரைக்கும் 18 வயசு இந்தியாவில் வந்து புகையிலை தடை சட்டம் 2003 கொண்டு வரப்பட்டது. ஓகேவா? அது கட்டுப்பாடு சட்டமாக தான் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. புகையிலை கட்டுப்பாடு சட்டம் இந்தியாவில் வந்து 2003 கொண்டு வரப்பட்டது. யார் கொண்டு வந்தாங்க பார்த்தீங்கன்னா அப்போதைய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த சுஷ்மா சுவராஜ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சட்டத்தை கொண்டு வந்திருப்பாங்க. ஓகே, இப்போ மாலத்தீவு கொண்டு வந்த சட்டத்துக்கும் மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய சட்டத்துக்கும் வித்தியாசம் என்னன்னு தெரியுதா? மாலத்தீவு கொண்டு வந்தது Generational Ban, ஓகேவா? ஆனால் மற்ற நாடுகள் கொண்டு வந்தது நார்மலான ஒரு பேன் தான், ஓகேவா? பொதுவான ஒரு சட்டம். ஓகே, இப்போ மாலத்தீவு இந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னு பார்த்தோமா. இப்போ உலக அளவில் இந்த புகையிலை சம்பந்தமாக இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்கள், இந்திய அளவில் இந்த புகையிலை சம்பந்தமாக இருக்கக்கூடிய முக்கியமான விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ உலக அளவில் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உலக அளவில் கிட்டத்தட்ட 8 மில்லியன் மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புகையிலை நுகர்வால் வந்து இறக்குறாங்க ஒவ்வொரு ஆண்டும். கிட்டத்தட்ட வந்து 80 லட்சம் மக்கள் உலக அளவில் ஒவ்வொரு ஆண்டும் புகையிலை நுகர்வால் என்ன பண்ணுறாங்க, இறக்குறாங்க. இதுவே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1.3 மில்லியன் மக்கள், அதாவது 13 லட்சம் மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புகையிலை நுகர்வால் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் இறக்குறார்கள். இப்போ உலக அளவில் புகையிலை நுகர்வுல முதல்ல இருக்கக்கூடிய நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சீனா. சீனாவில் தான் அதிகப்படியான மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா புகையிலை நுகர்வுல ஈடுபடுறாங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இதுவே இந்தியாவை எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்தியாவில் 6 கோடி மக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த புகையிலை நுகர்வுல ஈடுபடுறதா சொல்றாங்க. ஓகேவா? கிட்டத்தட்ட 26 கோடி மக்கள் வந்து இந்தியாவில் புகையிலை நுகர்வுல ஈடுபடுறாங்க. அதுல 1.3 மில்லியன் மக்கள், அதாவது 13 லட்சம் பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும் இறக்கிறார்கள் அப்படின்றத பதிவு செஞ்சிருக்காங்க. அப்போ உலக அளவில் 80 லட்சம் பேர் இறக்குறாங்க, அதாவது 8 மில்லியன் பேர் என்ன பண்றாங்க, இறக்குறாங்க. இந்திய அளவில் 1.3 மில்லியன், ஓகேவா, மக்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா இறக்குறாங்க. அப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 26 கோடி மக்கள் என்ன பண்றாங்க, புகையிலை நுகர்வுல ஈடுபடுறாங்க. சார், இந்தியாக்குள்ள புகையிலை முதல் முதல்ல எப்போ பயிரிடப்பட்டது, யாரால் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்கள் தான் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா புகையிலையை முதல் முறையாக அறிமுகப்படுத்துறாங்க. இந்த புகையிலை அப்படின்றது பல்வேறு வடிவங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பயிரிடப்படுது. ஓகே, இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான சட்டங்கள் இருக்கு, இது கட்டுப்பாட்டு முறைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா உலக புகையிலை தினம், ஓகேவா, மே 31. இந்த உலக புகையிலை தினத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஐநா தான் வந்து அறிவிச்சிருப்பாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1987. அப்போ 1987 முதல் முதல்ல உலக புகையிலை தினம் மே 31 கொண்டாடப்படுது. இந்த மே 31 உலக புகையிலை தினத்தினுடைய முக்கிய நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்களிடையே விழிப்புணர்வு ஏற்படுத்துறது. அதாவது புகையிலை சம்பந்தமா என்ன மாதிரியான தீமைகள் வந்து மக்களுக்கு ஏற்படுது அப்படின்ற விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் அந்த சட்டத்தினுடைய நோக்கம். இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான சட்டங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புகையிலை கட்டுப்பாட்டு சட்டம் 2003 கொண்டு வரப்பட்டது. இதில் தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா 18 வயதுக்கு உட்பட்ட யாருமே புகையிலையை அணுக முடியாது, அது சட்டப்படி குற்றம், ஓகேவா, அப்படின்றத இங்கே சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2019 வந்து பார்த்தீங்க அப்படின்னா மின்னணு சிகரெட் தடை சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கொண்டு வரப்பட்டது. எப்போ அப்படின்னா 2019 e-சிகரெட் அப்படின்னு சொல்லுவாங்க. சார், இப்போ நார்மலான இந்த புகையிலைக்கும் இ சிகரெட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இ சிகரெட்டை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெகிழி பயன்படுத்துவாங்க, அப்படி இல்லைன்னா ஒரு குழாய் மாதிரி இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா திரவம் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ புகையிலையை வச்சு அதுலேருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிக்கோடின் வந்து எடுத்துப்பாங்க. அந்த நிக்கோடின் எப்படி எடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாயு மூலமாக என்ன பண்ணுறோம், நம்ம எடுத்துக்கிறோம். இதுவே இந்த நிக்கோடின் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளிசரின் இந்த போன பொருட்களை அங்கே என்ன பண்ணுவாங்க, திரவ வடிவில் வச்சிருப்பாங்க. இ சிகரெட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நிக்கோடின் எப்படி இருக்குன்னா திரவ வடிவில் இருக்கும். ஓகேவா? நம்ம இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த புகையிலை என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா திண்ம வடிவில் அந்த பயிரே எடுத்து நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? அது வந்து புகை வழியாக நமக்கு அந்த நிக்கோடின் அப்படின்றது உள்ளே போகும். ஆனால் இ சிகரெட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா திரவ வழியில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா எடுத்துப்போம். ஓகேவா? அதே மாதிரி திட்டம் கொண்டு வந்தாங்க 2007. ஓகேவா? புகையிலை கட்டுப்பாட்டு திட்டம் இந்தியாவில் எப்போ கொண்டு வரப்பட்டதுன்னா 2007 வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரப்பட்டது. ஓகே, இது எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமானது. அப்போ ஒரு ரிவிஷன் மாதிரி நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா பார்த்துடலாம். முதல்ல தலைமுறையில்லா புகையிலை தடை சட்டம். ஓகேவா? ஒரு புதிய தலைமுறை, புகையிலை இல்லாத ஒரு தலைமுறையை உருவாக்குவதற்கான ஒரு முக்கியமான ஒரு சட்டத்தை எந்த நாடு கொண்டு வந்தாங்க அப்படின்னா மாலத்தீவு கொண்டு வந்தாங்க. இப்போ எப்படி கேட்பாங்கன்னா சமீபத்தில், ஓகேவா, சமீபத்தில் புகையிலை தடை சட்டம் கொண்டு வந்த நாடு எது அப்படின்னு கேட்டாங்கன்னா மாலத்தீவு. ஓகேவா? ஓகே, இதுதான் ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்க அதில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னு கேட்பாங்க. 2007 ஜனவரி 1க்கு அப்புறம் பிறந்த யாருமே புகையிலையை அணுக முடியாது. ஓகேவா? இப்போ உலக அளவில் எவ்வளோ மக்கள் வந்து புகையிலை வந்து நுகர்வாங்க, பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 22.3% மக்கள், உலக மக்கள் தொகையில் 22.3% மக்கள் இந்த புகையிலை நுகர்வில் ஈடுபடுறாங்க. அப்போ அதிக அளவு புகையிலை நுகர்வு எந்த நாடு அப்படின்னு கேட்டாங்கன்னா சீனாவில் தான் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது இடம் வந்து இந்தியாவுக்கு இருக்குது. கிட்டத்தட்ட 26 கோடி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் புகையிலை நுகர்வில் ஈடுபடுறாங்க, அதாவது பயன்படுத்துகிறாங்க. ஓகே, நுகர்வுனா பயன்படுத்துறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலக அளவில் 8 மில்லியன் மக்கள், கிட்டத்தட்ட 80 லட்சம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் வந்து இறக்குறாங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் 1.3 மில்லியன் மக்கள், அதாவது 13 லட்சம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புகையிலையால் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இறக்குறாங்க. ஓகேவா? ஓகே, இப்போது உலக அளவில் இதுக்கு ஒரு தினம் வந்து கொண்டாடப்படுது, உலக புகையிலை தினம், உலக புகையிலை எதிர்ப்பு தினம். ஓகேவா? மே 31. இது எப்போ கொண்டு வரப்பட்டது அப்படின்னா 1987 கொண்டு வந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஐநா. இப்போ இந்தியாவில் புகையிலை ஒழிப்புக்காக கொண்டு வரப்பட்ட சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா தேசிய புகையிலை தடுப்பு சட்டம் வந்து பார்த்தீங்கன்னா 2003. அதே மாதிரி e-சிகரெட் இதை தடை செய்வதற்கான சட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2019 கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புகையிலை இல்லா இந்தியாவை உருவாக்குவதற்கான திட்டம் 2007 வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரப்பட்டது. இப்போ இது எல்லாமே இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான விஷயம். நம்ம நாட்டில் இருக்கிறதுக்கும் மாலத்தீவில் இருக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே Generational Ban அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க. தலைமுறை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா புகையிலை இல்லா ஒரு தலைமுறையை உருவாக்குவதற்கான ஒரு சட்டம் வந்து மாலத்தீவில் கொண்டு வரப்பட்டிருக்கும். ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நார்மலான புகையிலை கட்டுப்பாட்டு சட்டம் தான் இருக்குது. 18 வயதுக்கு மேற்பட்டு, அதாவது 18 வயது ஒரு நாள் ஆனாலே அவர் என்ன பண்ணலாம், புகையிலையை பயன்படுத்தக்கூடிய ஒரு சட்ட ரீதியான அங்கீகாரத்தை வந்து இந்தியாவில் பெற்றுவார். ஆனால் இங்கே பொறுத்த வரைக்கும் 2007க்கு அப்புறம் பிறக்கிறவங்க, பிறந்தவங்க, இருக்கக்கூடியவங்க யாருமே என்ன பண்ண முடியாது, பயன்படுத்த முடியாது. ஓகேவா? அதுதான் இங்கே இருக்கக்கூடிய சட்டத்துக்கும் நம்ம மாலத்தீவில் கொண்டு வந்த சட்டத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஓகேவா?